ஹலோ வியூவர்ஸ், இனி நம்ம பார்க்க போறது One Piece episode 125. Open பண்ணா அந்த மெரைன் ஆளுங்க இருக்காங்கல்ல, அவங்கள பரக்கு ஒர்க்ஸ் ஆளுங்கெல்லாம் ஏமாத்திட்டு இருக்கானுங்க. அதாவது பரக்கு ஒர்க்ஸ்னு ஒண்ணு இருக்கா இல்லையானே தெரியல. நாங்கெல்லாம் நார்மலான சிட்டிசன்ஸ். ஆனா அவனுங்க முதுகுல கையில எல்லாத்துலயுமே பரக்கு ஒர்க்ஸ் பரக்கு ஒர்க்ஸ்னு எழுதி வச்சிருக்கோம். அதெல்லாம் எங்க அவனுங்க நோட் பண்ணானுங்க. இதுல வேற இவனுங்க எல்லாம் நல்ல சிட்டிசன்ஸ் ஆமா, ரெபலியன் குரூப் எல்லாம் எங்களை வந்து அட்டாக் பண்றாங்கன்னு விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. இந்த மாதிரி நிலைமையில எவனாச்சும் சிரிப்பானா? அதனாலேயே டஷிக்கு இவனுகிட்ட பேச்சுவார்த்தையே நடத்தாம ஒரே போடா போட்டு தள்ளிடுவா. உடனே மெரைன் ஆளுங்கெல்லாம் ஷாக் ஆவானுங்க, என்ன இப்படி பண்ணிட்டீங்கன்னு. இந்த மாதிரி அவனுகிட்ட கேட்டு பேசி ப்ரூஃப் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பல நாட்கள் ஆயிரும்டா பண்ணி பயலுகளா. யார் யாரெல்லாம் எனிமீஸ்ன்னு பார்த்தே கண்டுபிடிங்கடா, நமக்கு டைம் இல்லம்பா. இப்ப டைம் 4:30 ஆயிருக்கணுமேன்னு மேல கிளாக்க பாப்பா. பார்த்தா பீரங்கி. அட சண்டால பயலுகளா அங்கதான் வச்சிருக்கீங்களான்னு அவளுக்கே அப்புறம் தான் தெரியுது. அங்க இருக்கிறது ரெண்டு கிறுக்கு பிடிச்ச வில்லைங்க, ஒன்னு மிஸ்டர் செவன், இன்னொன்னு மிஸ் ஃபாதர்ஸ் டே. அவங்களுக்கு ஒரே ஹாப்பி, இதான் அவங்க கடைசி மிஷன். ஏன்னா இந்த வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் இவங்க பேரும் புகழும் வேற லெவல்ல பரவ போதாமா. அதனாலேயே சந்தோஷம் தாங்க முடியாம கெக்கபுக்க கெக்கபுக்கன்னு சிரிச்சுட்டு இருப்பான். இப்ப இவங்களோட வேலையே இந்த கெனான் பால கரெக்டா அந்த கிரௌடுக்கு எய்ம் வச்சு அடிக்கணும். அதை மட்டும் பண்ணிட்டா போதும், எல்லா வேலையும் பக்காவா முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு இருப்பான். டைம் வேற ஆயிட்டே இருக்கு. ஜஸ்ட் ஒரு 20 செகண்ட் தான் ஃபயர் பண்ணி முடிச்சிருவேன்னு நெருப்போட நிப்பான். இதெல்லாம் எதுவுமே தெரியாம அந்த ரெபல் ஆர்மியும் ராயல் ஆர்மியும் விடாம சண்டை போட்டுட்டு இருப்பானுங்க. அவங்க லீடர் யாரும் சண்டை போடாதீங்கன்னு சொல்லியிருக்கான். அப்படின்னா பேசாம இருக்கணுமா இல்லையா? அவன் சுட்டா நான் அட்டாக் பண்ணுவேன்னு திருப்பி அட்டாக் பண்ணா இப்ப லீடருக்கு என்ன மரியாதை, பிரின்சஸ்க்கு என்ன மரியாதை, கிங்குக்கு என்ன மரியாதை? அதே நேரம் இங்க அந்த மார்ச்சுரி டெம்பிள் உடஞ்சு விழுந்துகிட்டே இருக்கு. கிங் எல்லாம் சாக போறோம்னு முடிவே பண்ணிட்டாரு. பாவம் ரோபினாலையும் எந்திரிக்க முடியல, அப்படியே பேனு கிடப்பான். அதே நேரம் இங்க லூஃபி ஒக்காமக்கா கேப் விடாம அவனை திருப்பி திருப்பி அட்டாக் பண்ணிக்கிட்டே இருப்பான். குரோக்கோடைலுக்கு ஒன்னும் புரியல, ஏன்னா எந்த நம்பிக்கையில லூஃபி சண்டை போடுறானே தெரியலையே. மாத்தி மாத்தி அட்டாக் பண்ணிட்டே தான் இருப்பான். பட் இருந்தாலுமே குரோக்கோடைலுக்கு சந்தோஷம் தான். ஏன்னா அந்த குரோக்கோடைல் அவன் பாடியில 2 ஸ்கிராட்ச் போட்டு விட்டான்ல, சோ அது வழியா கண்டிப்பா பாய்சன் அவன் பாடிக்குள்ள போய் சீக்கிரத்திலேயே அவன் செத்துருவான். சோ உன்னால அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு சொல்லி வாய மூடல. அப்பதான் லூஃபி தடுமாற ஆரம்பிப்பான். என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த பாய்சனோட எஃபெக்ட் பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமா மரத்து போக வைக்கும். ஏன்னா இந்த சண்டையில அவன் குரோக்கோடைல ஜெயிச்சாலும் தோத்தாலும் மண்ணு கடையில புதஞ்சு சாகத்தான் போறேன், எதுக்கு கஷ்டப்படுறேன்னு நக்கலா சொல்லிட்டு இருப்பான். இங்க மிஸ்டர் செவன் இன்னும் 15 செகண்ட் தான் இருக்கு, நம்ம டார்கெட்டும் சென்டர் ஆஃப் the ஸ்கொயர்ல பக்காவா இருக்கு, ஓகே ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்னோனே அவன் தெரிய கொளுத்தி விட்டுருவானா. இங்க உசோ பார்த்து கத்திட்டு கிடப்பான். இந்த லூசு நமி என்ன பிளான் வச்சிருக்க, சீக்கிரமா சொல்லு, நம்ம மட்டும் போய் தடுக்கல கண்டிப்பா இப்ப எல்லாருமே செத்துருவோம், நம்ம கிட்ட சுத்தமா டைமும் இல்லம்பா, வாயை மூடிட்டு நில்லு, நான் பக்காவா கால்குலேட் பண்ணிட்டு இருக்கேன்பா. என்ன பண்ண சொல்லிருக்கான்னு பார்த்தா உசோப்பு, உசோப் மேல சாப்பர், சாப்பருக்கு மேல விவி, இப்படி ஒரு பொசிஷன்ல நிக்க வச்சிருப்பா. எதுக்கு தேவையில்லாம இப்படி ஒரு பொசிஷன்ல நிக்க வைக்கணும்? இதே மாதிரி நின்னா நான் கண்டிப்பா செத்துருவேன்னு வேற சொல்லுவானா. அதெல்லாம் ஒன்னாகாது, நான் பண்ண போறத பார்த்தவனே உனக்கு எல்லாமே புரியும், பேசாம நில்லுடா கொய்யாலன்னு சொல்லி பயங்கர டெரரா மேல லுக் விட்டுட்டு இருப்பான். அங்க அவங்க கொளுத்தி விடுறதே என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க.
கவுண்ட் டவுன் சொல்லி என்ஜாய் பண்ணலான்னு அவங்க 13 12ன்னு கவுண்ட் டவுன் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த திரியில நெருப்பு வேகமா போயிட்டு இருக்கும். அந்த டைம் நமி சைக்ளோன் டெம்போன்னு சொல்லி அவ வெப்பனை வச்சு அட்டாக் பண்ணுவாளா, அந்த கம்பி வேகமா சுத்திட்டு வரும். அதை கேட்ட உடனே உசோப்பு இந்த லூசு, அது பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ஜாய் பண்ற ஒரு கேம், அதையா யூஸ் பண்ண போறேன்னு சொல்லி கேப்பா. அவ அதெல்லாம் கண்டுக்காம கிளாக் டவருக்கு எப்படியாச்சும் போய் சேர்ந்துருங்கம்மா. அந்த டைம் அந்த வெப்பன் சுத்திக்கிட்டே போய் உசோப் மேல ஒரே அடி. ஆல்ரெடி பயலுக்கு கண்டமேனிக்கு காயா இருக்கு. இப்படி கண்ட இடத்துல எல்லாம் கண்டமேனிக்கு அடிச்சான்னா ஐயா என்ன ஆவான்? சோ அது என்ன ஆகும், ஒரு ஃபோர்ஸை கிரியேட் பண்ணி அவங்க மூணு பேர்த்தையுமே அப்படியே மேல தூக்கி விடும். அப்படியே அவங்க பிளையிங்ல போயிட்டு இருக்கும்போது என்ன சொல்லுவானா, சஞ்சி இருக்கான்ல, இனி அவன் பாத்துக்குவான், நீங்க கவலைப்படாதீங்கப்பா. அப்பதான் அவங்களுக்கே பிளான் புரியுது. இவங்க எல்லாத்தையுமே பிளையிங்லயே அவன் மேல அனுப்ப பிளான் பண்ணிருக்கா. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அடுத்தடுத்த லெவல்ல இருக்காங்கல்ல, வேற என்ன பண்றது, டைம் இல்ல, இந்த மாதிரி ஏதாச்சும் சர்க்கஸ் பண்ணி தான் மேல போய் சேரணும். சஞ்சிக்கும் நல்லா புரிஞ்சு போச்சு, ஓகே அவங்க என்ன பிளான் பண்ணிருக்காங்கன்னு. அதனால பையன் ரெடியா இருப்பான். இவங்க அப்படியே வந்துட்டு இருப்பாங்க. அடுத்தது சஞ்சய் தான் ஒரு பல்ட்டியை போட்டு என் கால் மேல வந்து நில்லுங்கப்பா, கரெக்டா நிப்பாங்க. ஒரு பிரஷர் கொடுப்பான், சல்லுன்னு மேல போவாங்க. அப்படின்னா உசோப் நிலைமை என்ன, பையன் கீழே விழுந்து கை காலெல்லாம் கண்டமாயி கிடப்பான். இப்ப விவியும் சாப்பரும் அப்படியே பிளைங்ல மேல வந்துட்டு இருக்காங்க. அவங்க வரத பார்த்தவனே ஜோரோக்கு புரிஞ்சிருச்சு, இப்ப அவங்கள இவன் மேல புஷ் பண்ணி ஒண்ணு. அந்த லூசுங்க கவுண்ட் டவுன் 10க்கு போயிருச்சுங்க. இங்க இவங்க வந்துட்டு இருக்கும்போது ஜோரோன்னு கத்துவாங்களா, ஒரு பஞ்சாயத்துல நான் பாத்துக்கிறேன் ரெடியா இருங்கன்னு சொல்லி கத்தியோட வருவான். சாப்பர் பார்த்து பயந்துருவான், ஐயோ கத்தியான்னு. ஒன்னும் பயப்படாத, கத்தியோட பேக் சைடு தான் யூஸ் பண்றேன், கவலைப்பட வேண்டாம்னு சொல்லி நம்மளால கீழே ஒரு ஜம்ப போடுவான். கரெக்டா கத்தியில லேண்ட் ஆவாங்களா, மேல இருக்கவங்க கவுண்ட் டவுன் 10க்கு போயிட்டாங்க. ஜோரோ அந்த செகண்டே சொல்லுவான், அந்த லூசுங்களை பார்த்தா பயங்கரமா இருக்கு, அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்கப்பா. அதான் அவளுக்கு நல்லாவே தெரியுமே. ஆனா விவி அவங்க நோட் பண்றதுக்குள்ள போய் காலி பண்ணிடலான்ட்டு சொல்லி மேல பாப்பா. ஆனா அவங்க லுக் விட்டுட்டு இருப்பாங்க. ஐயோன்னு அவளுக்கு பீதி ஆயிரும். இவங்களுக்கு தெரியும் வெனஸ்டே உங்க கம்பெனிக்கு துரோகம் பண்ணிட்டான்னு. இங்க நமியும் உசோப்பும் போட்டு மண்டையை உடைச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க பாத்துட்டாங்கன்னா பெரிய பஞ்சாயத்து. ஜோரோவும் பீதி ஆயிருவான். ஏன்னா இப்ப இவங்க ஏர்ல இருக்காங்க. அந்த டைமுங்கும் போது அவங்க ஷூட் பண்ணாங்கன்னா அவ்வளவுதான் காலி. அதே நேரம் இங்க டெம்பிள் உடைய உடைய அந்த குரோக்கடைல் விடாம பேசிட்டு இருப்பான். என்னன்னா லூஃபி எதுக்காக இந்த கண்ட்ரிக்கு வந்தான்னு தெரியல, ஆனா வேற ஒருத்தரோட கோலுக்காண்டி இப்படி உசுர கொடுத்து சண்டை போடுறியே, நோக்கு வெக்கமாலையாங்கிற மாதிரி கேட்பான். என்ன நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்வி கேட்டுட்டே தான் இருப்பான். ஏன்னா லூஃபியால நகர முடியல. அந்த பாய்சன் பாடியில கொஞ்சம் கொஞ்சமா ரியாக்ட் பண்ணிட்டு இருக்கு. நீங்க எல்லாம் முட்டாள அப்படி இப்படின்னு வேற சொல்லுவானா. உடனே லூஃபி அதை தாண்டா சொன்னேன், உனக்கு எதுவுமே புரியலன்னு. விவி இங்க வரும்போது என்ன சொல்லியிருப்பான்னா, யாருமே சாகாதீங்கன்னு சொல்லியிருப்பா. ஆனா அவ மத்தவங்களை காப்பாத்துறதுக்காக அவ உயிரை தியாகம் பண்ண ரெடியா இருந்தா. இப்ப இவங்க எல்லாம் அவளுக்கு ஹெல்ப் பண்ணலன்னா கண்டிப்பா குரோக்கடைல் அவளை கொன்றுப்பான். அதனால தாண்டா நாங்க அதுக்கு விடலாமா. அவன் திட்டுவான், ஏன்டா கூறுகட்ட முட்டாப்பாயில, எதுக்கு தேவையில்லாம அடுத்தவனோட தலைவலிய உன் தலையில தூக்கி போட்டுட்டு இருக்க, உன் வேலை என்னமோ அதை பார்க்க வேண்டியதானேன்னு சொன்ன உடனே அடுத்த செகண்ட் கொலை வெறியாயி எங்களுக்கு அவ சாக கூடாது, ஏன்னா அவ எங்களோட ஃப்ரெண்டுடான்னு காட்டுத்தனமா கத்துவான். இங்கே பார்த்துட்டு ஒரு செகண்ட் மிரண்டுருவாரு, விவிக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஸான்னு. அதனாலதான் நம்ம பையன் விடாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். அண்ட் அது மட்டும் இல்லாம அவளும் அவ கண்ட்ரிக்காண்டி பயங்கரமா போராடிட்டு இருக்கால. இதெல்லாம் சொன்ன உடனே குரோக்கடைல் காண்டாயி நீங்க எல்லாம் செத்தாதான்டா சரிப்பட்டு வரும்பா, நம்மாலு செத்தா ஒன்னா சாவோம்பா. இங்க மிஸ் ஃபாதர்ஸ் டே வெனஸ்டேவை பார்த்த உடனே ரைட்டு இவங்கள ஏர்லயே வச்சு போட்டு தள்ளிடலான்னு கண்ணை நீட்டுவாங்க. அங்க அவங்களுக்கு அல்லு விடும், ஆஹா தொக்கா வந்து மாட்டிட்டோமேன்னு. இங்க சஞ்சி கீழே வில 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 கத்திட்டே விழுவான். எவ்வளவு தைரியம் இருந்தா விவிக்கு நேரா நீங்க கண்ணை நீட்டுவீங்க, கொய்யாலைகளா கையில மாட்டினீங்கன்னா சதைச்சிருவேன்பா. இப்ப என்ன பஞ்சாயத்துன்னா அவங்க ரெண்டு பேருமே ஸ்னைப்பர்ஸ், கரெக்டா எய்ம் வச்சு சுடுவாங்க. அதுதான் இப்ப இங்க பெரிய பஞ்சாயத்து. ஆனா இப்ப ஏர்ல இருக்காங்கல்ல, சோரோ என்ன சொல்லிடுவான், நான் டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணி விட்டு உங்களை புஷ் பண்ணி விடுறேன், அதுக்கப்புறம் நீங்க தான் ஏதாச்சும் பண்ணி வேலையை பார்க்கணும்னு உடனே இது நாங்களான்னு சாப்பர் கதறுவான். அதே நேரம் கீழே அவங்க கத்திட்டு இருப்பாங்க, இன்னும் 7 செகண்ட் தான் இருக்கு, சீக்கிரமா ஏதாச்சும் பண்ணுங்கன்னு. இங்க ஜோரோ ரெடியான்னு சொல்லி கேட்டோன்னே எல்லாம் ரெடிம்பாங்க. கரெக்டா அவங்க சுடுவாங்களா, அந்த புல்லட்ல இருந்து லைட்டா நவுட்டி விட்டு அப்புறம் தான் தூக்கி விடுவான். ஃபர்ஸ்ட் அட்டாக்ல எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஆனா ரெண்டாவது அந்த கிறுக்கு பைய சுட்டிருப்பான். அந்த அட்டாக் டைரக்டா ஜோரோ மேல வந்து அடிச்சிருக்கும். ஆக்சுவலா வேணும்னே தான் அந்த அட்டாக்க வாங்கியிருப்பான். ஏன்னா அப்பதான் அவங்க ரெண்டு பேத்தையும் காப்பாத்த முடியும். இப்ப சாப்பரையும் விவியும் மேல தூக்கி விட்டாச்சு. இனி சாப்பர் தான் அவளை மேல தூக்கி விடணும். சோ விவி ரெடியா இருந்துக்கன்னு சொல்லி அப்படியே ஃபோர்ஸா இழுத்து தூக்கி மேல வீசுவான். இன்னும் 5 செகண்ட் தான் இருக்கு. சோ பிச்சுக்கிட்டு மேல போவா. நீங்க என்ன பண்ணாலும் உங்களை விட மாட்டோம், சாக போறீங்கன்னு சொல்லி நம்ம சாப்பரை எய்ம் வச்சு சுடுவாங்களா, அவன் தான் சைஸை சின்னதாக்கிடுவானே, டப்புன்னு சின்னதாயிருவான், புல்லட் மிஸ் ஆயிரும். ஆனா மேல இருந்து ஐயோ ஆத்தாடின்னு கத்திட்டே கீழே விழுவான். இப்ப என்னன்னா விவி எங்க போனான்னு தெரியல. அதனால சுத்தி முத்தி தேடிட்டு இருப்பாங்க. அப்பதான் அவ பீகாக் ஸ்டிங்னு சொல்லி கையில அவளோட ஆயுதத்தை அப்படியே சுத்திட்டு வேகமா வருவா. கடைசி 3 செகண்ட் தான் இருக்கு. கீழே எல்லாம் விடாத விடாதன்னு கத்திட்டு இருப்பாங்க. அவ அப்படியே பாஞ்சு வருவா. அவளை பார்த்து வாராயா வாராயா விரட்டி வாராயான்னு இவங்க ரெண்டு பேரும் கதறதோட அந்த மார்ச்சுரி டெம்பிள் இன்னும் உடைது உடைது உடைஞ்சு விழுந்துகிட்டே தான் இருக்கு. அந்த குரொக்கடைல் மூதேவி மறுபடியும் விழுந்து விழுந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டான். என்னன்னா லூஃபி நல்லா வாய்கிலேயே பேசுறானாமா, ஆனா அவன் பாடி கோஆபரேட் பண்ண மாட்டேங்குதே, பயம் முடியாம கண்ணா பின்னான்னு கவுந்து கிடப்பான். அவன் பாடியில விஷம் வேலையை காமிச்சிட்டு இருக்குது. அதே நேரம் இங்க காட்டுறாங்க, விவி வந்த வேகத்துல அட்டாக் பண்ணுவா. நான் ஜஸ்ட் மிஸ்ல குனிஞ்சு எஸ்கேப் ஆயிருவாங்க. இங்க சஞ்சி பார்த்தா அப்படியே பொதகட்டின்னு கீழே வந்து விழுவான். அவன் மேல தூக்கி விட்டுட்டு இப்பதான் இவனே லேண்ட் ஆகுறான். இப்ப மிச்ச ரெண்டு பேர்த்தோட நிலைமை இதுல வேற விவி எப்படியோ உள்ள என்டர் ஆயிட்டான். ஆனா அவங்க ரெண்டு பேரும் கண்ணை வச்சு அட்டாக் பண்ண நிப்பாங்களா, கீழே எல்லாத்துக்கும் சரியான பீதி. ஐயோ விவி எப்படியாச்சும் தடுத்துருன்னு. ஏன்னா இன்னும் 2 செகண்ட் தான் இருக்கு. அப்பதான் விவி என்ன பண்ணுவா, எப்படியும் இவங்க நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டாங்கன்னு பேக்லயே ஒரு அடி. அவ்வளவுதான். மேல இருந்து மிஸ்டர் செவனும் மிஸ் ஃபாதர்ஸ் டேவும் ஐயோ ஆத்தாடின்னு கதறிக்கிட்டே கீழே விழுவாங்க. அங்க பார்த்தா ஆல்மோஸ்ட் அந்த நெருப்பு பீரங்கி கிட்ட வந்துருச்சு. கீழே இருக்கவங்க எல்லாம் அப்படியே ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகி போய் நிப்பாங்க. என்ன இருக்கிறதே ஒரு செகண்ட் தான். அந்த டைமுங்கும் போது அங்க குரோக்கடைல் சந்தோஷமா இருக்கான். நம்ம லூஃபியால எந்திரிக்க முடியல. இங்கெல்லாம் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சுன்னு முடிவே பண்ணிட்டாரு. எல்லாம் அங்க காட்டுத்தனமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. டஷிகி ஒரு சைடு போராடிட்டு இருக்கா. ஆனா இது எல்லாத்துலயும் என்ஜாய்ஃபுல்லா இருக்கிறது குரோக்கடைல் மட்டும்தான். ஏன்னா அவன் நினைச்சதானே எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்படியே கட் பண்ணி ஒரு சின்ன வயசு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. விவியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பொடி பசங்களா இருக்கும்போது அந்த கிளாக் டவருக்கு போலான்னு பார்த்தா கேட் கீப்பர் விட மாட்டான். ஏன்னா அவங்களுக்கு ஆபத்துன்னு சொல்லி வாட்டி விட்டுட்டு இருப்பான். அதனாலே கேட் கீப்பர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க, பெல்லுகிட்டையும் சக்கா கிட்டையும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அந்த பொடுசுங்க எல்லாம் ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்காங்க, சோ கொஞ்சம் பார்த்து என்ன ஏதுன்னு சொல்லுங்கன்னு. அவங்களும் சரி ஓகே மானுங்க. ஒரு நாள் விவி வேகமா எங்கேயோ கிளம்புவாளா. பெல்லு பார்த்துட்டு எங்க போறீங்கன்னு கேட்டதுக்கு சத்தம் போடாதீங்க, எங்களோட சீக்ரெட் பேஸுக்கு போறோம் பா. சக்கா வந்து விவி எங்க என்னன்னு கேட்ட உடனே அதெல்லாம் சொல்ல முடியாது சீக்கிரட்டும்பானா. உடனே ரெண்டு பேரும் விழுந்து விழுந்து சிரிப்பானுங்க. ஏன்னா அந்த கிளாக் டவருக்கு தான் போறான்னு எல்லாத்துக்கும் நல்லாவே தெரியும். சொல்ல போனா எப்பவுமே அங்க கேஷுவலா போயிட்டு வரதான் அவளுக்கு வேலையே. சோ அங்க கட் பண்ணி இப்ப காட்டுறாங்க. சண்டை இன்னும் முடியவே இல்ல. ரெபலியன் ஒரு ஆயிலும் மாத்தி மாத்தி விடாம அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அதுலயே ஏகப்பட்ட பேர் செத்தாச்சு, அடிபடாத ஆளே இல்ல, எல்லாத்துக்குமே சரியான அடி. அப்ப டைமை காட்டுறாங்க, 4:30 மணியை தாண்டி செகண்ட்ஸ் ஓடிட்டு இருக்கு. எல்லாரும் ஷாக்கா பாத்துட்டு இருப்பாங்க, என்னாச்சு, ஸ்டாப் பண்ணிட்டாளா இல்ல ஸ்டாப் பண்ண முடியலையா இல்ல பாம் பிளாஸ்ட் ஆக போதான்னு. அங்க பார்த்தா விவி பயங்கரமா மூச்சு வாங்கிட்டு இருப்பான். என்னன்னா கடைசி செகண்ட்ல அந்த திரிய வெட்டி இருப்பா. சோ நெருப்ப ஒரு வழியா ஸ்டாப் பண்ணியாச்சு, பிரச்சனை ஓவர், எல்லாத்தையும் காப்பாத்திட்டேன்னு அவ அப்படியே மூச்சு வாங்கிட்டு இருக்கும்போது கரெக்டா இங்க ஜோரோ வந்து பர்த்னு லேண்ட் ஆவான். அவ்வளவு ஹைட்ல இருந்து விழுறானே, கொஞ்சம் புடிப்போமே, அவன் அடிபட்டிருக்குமே, நல்லா இருக்கானா இல்லையா, வெட்டுக்காயெல்லாம் வாங்கியிருக்கானேன்னு சஞ்சி பார்க்கல. விழுந்ததுக்கு அப்புறம் நீ இன்னும் உயிரோட இருக்கியான்னு கேப்பான். அட சண்டால பயலே, பெரிய அட்டாக் ஸ்டாப் ஆயிருச்சான்னு கேப்பானா, தெரியலம்பாங்க. அதே நேரம் இங்க ஒரு மெரைனோட மண்டையை காட்டுவாங்க, பயங்கரமா வீங்கி போயிருக்கும். என்னன்னா சாப்பர் அவன் மண்டையில லேண்ட் ஆயிருப்பான். இங்க எல்லாம் ஆர்வத்தோட மேல பாத்துக்கிட்டு இருப்பாங்க, ஏதாச்சும் நல்ல நியூஸா இருக்குமான்னு. அப்பதான் அவங்களுக்கு முன்னாடி காட்டுறாங்க, மேல இருந்து விழுந்தாயிலே ஒரு வில்ல கூட்டம், அவங்க ரெண்டு பேரும் தரையோட தரையா புதஞ்சு கிடப்பாங்க. இங்க எல்லாத்துக்கும் பதட்டம், என்ன விவி இன்னும் தலைய வெளியில காட்டலையேன்னு. அப்பதான் அவ கரெக்டா வெளியில எட்டி பார்த்து ஐயோ பெரிய பிரச்சனைன்னு கத்திட்டு கிடப்பான். ஏன் என்னாச்சுன்னு கேட்டா அந்த கெனான் வந்து ஒரு டைமிங் டிவைஸ் ஆமா, என்னதான் இவங்க கொளுத்தி விடுறத அணைச்சாலுமே அது பிக்ஸ் பண்ணி இருக்க டைமுக்கு படால்னு சுற்றும். ஏதாச்சும் இவங்க பண்ணியே ஆகணும், இல்லைன்னா வெடிச்சிரும்பா. ஐயையோன்னு எல்லாம் கதறிட்டு இருப்பாங்க. அதே டைம் அந்த மேட்டர் இங்க கொக்கடையில் சொல்லிட்டு இருப்பான். என்னன்னா அந்த கெனான சுடுறதுக்கு ஒரு டைமிங் சொல்லியிருப்பான். அந்த டைமிங்குள்ள அவங்களுக்கு ஏதாச்சும் பஞ்சாயத்துனா அது சுடாமையே போயிரும்ல, அதனாலதான் அவன் ஒரு டைமிங்கை செட் பண்ணி சுடுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கான். எல்லாத்தையுமே பிளான் பண்ணி ப்ரிப்பேர்டா பண்ணிருக்கு இந்த மூதேவி. அதுவும் ரொம்ப நேரம்லாம் கிடையாது, எப்படியும் அது கொஞ்சம் செகண்ட்ல வெடிச்சிரும். அதுவும் இப்ப அந்த இடத்துல இருந்து அதை அட்டாக் பண்ணுச்சுன்னா நார்மலா இருக்கிற எஃபெக்டை விட அது அதிகமா இருக்கும்னு வேற சொல்லி சிரிப்பான். கிங்குக்கும் இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, நம்ம ஆட்களுக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால வாயை பொளந்துகிட்டு நிப்பாங்க. விவி அந்த பீரங்கிக்குள்ள எட்டி பாப்பா, பார்த்தா அந்த பாம்ல டைம் ஓடிட்டு இருக்கும். இப்ப ஏதாச்சும் பண்ணியே ஆகணும். குரோக்கோடைலோட பிளான் இந்த பாமை பேலஸ்க்கு சுட்டு இங்க இருந்து பிளாஸ்ட் பண்றது. பட் இப்ப சுட முடியாம போச்சு. ஆனாலும் அது இந்த கிளாக் டவர்ல இருந்து வெடிச்சாலுமே அதோட எஃபெக்ட் வேற லெவல்ல இருக்கும். இவனுங்க வேற நிறுத்தாம சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானுங்க. சொன்னாலும் கேட்கற நிலைமையில இல்ல. அப்படியே சொல்றதுக்கு ஆள் இருந்தாலுமே இப்ப டைம் இல்ல. குரோக்கோடைல் நினைச்ச மாதிரி எல்லாத்தையுமே பக்காவா பண்ணிட்டான். இங்க எல்லாம் புலம்பி தள்ளுவாங்க. அட்டாக் எப்படியோ ஸ்டாப் பண்ணியாச்சு, ஆனா கெனான் பால ஸ்டாப் பண்ண முடியலன்னு. பின்ன டைம் எல்லாம் எப்படி பிக்ஸ் பண்ணிருப்பான்னு யார் எதிர்பார்த்தா? இப்ப அது அந்த கிளாக் டவர்ல இருந்தே வெடிச்சாலும் இங்க இருந்து 5 கிலோமீட்டர் டயாமீட்டருக்கு எல்லாமே காலி. பேலஸ் டவுன் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கானுங்களே அந்த இடமும் சேர்த்தி தான் காலி. என்ன பண்றது என்ன பண்றது என்ன பண்றதுன்னு தெரியாம மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருப்பாங்க. அப்படின்னா இந்த எக்ஸ்ப்ளோஷனை ஸ்டாப் பண்றது முதல்ல இருந்தே கஷ்டம் தானாங்கிற மாதிரி புலம்பி தள்ளுவாங்க. இவங்க இப்படி இங்க கதறிட்டு இருப்பாங்க. அங்க விவி அதுக்கு மேல கதறிட்டு இருப்பா. இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு தூரம் வந்துமே எதுவும் பண்ண முடியலன்னா எவ்வளவு கடுப்பா இருக்கும். அப்படின்னா எங்க எல்லாத்தையுமே அவன் முட்டாளாகிட்டானா, எப்படி எல்லாமே கெட்டு போச்சேன்னு சொல்லி காட்டுத்தனமா கத்திட்டு இருப்பா. ஏ கொக்கோடையில என் கையில கிடைச்சினா உனக்கு சங்கு தாண்டான்னு. அந்த டைம் மேல ஒரு பேர்டு ஒண்ணு பறந்துகிட்டு இருக்குமா. இந்த பேர்டு இதுக்கு முன்னாடி வந்த பேர்டாச்சேம்பாங்க. அட வேற யாரும் இல்ல, அந்த பெல்லு தான். விவி உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பா, இந்த பாம்பை எதுவும் பண்ண முடியலன்னு. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம லூசு மாதிரி பேசிட்டு இருப்பான். இந்த இடம் உனக்கு பழைய மெமரிஸ் எல்லாம் கொண்டு வருதா, இதுதானே உங்க சாண்டு சாண்டு கிளானோட சீக்ரெட் பேஸ், எனக்கு இதெல்லாம் தெரியும்னு அவன் பாட்டுக்கு பேசிட்டே இருப்பான். விவி புலம்பி தள்ளுவா, இந்த பாம்புல டைமர் இருக்கு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிச்சிரும் வெடிச்சிரும்னு. அப்ப விவியோட ஒரு சின்ன பிளாஷ்பேக்கை யோசிச்சு பார்ப்பான். என்னன்னா விவி சின்ன வயசுல ஆயுத கடங்குக்குள்ள போய் சேட்டை பண்ணி புகைய வச்சுட்டு வருவா. எல்லாம் புலம்பி தள்ளுவாங்க, எதுக்காண்டி அதுக்குள்ள போனீங்கன்னு. ஆனா அவ பெல்ல பார்த்து நான் ஃபயர் ஒர்க் செய்யலான்னு ட்ரை பண்ணேன், நான் அது ஒர்க் அவுட் ஆகலாம்பா. எதுக்குன்னு கேட்டா இந்த பெல்லு ஆர்மியில ஜாயின் பண்ணி 1 இயர் ஆகுதாமா, அதனால செலிப்ரேட் பண்ண இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன்னு சொல்லுவா. தொழுப்புன்னு செவுனியோட ஒண்ணு வச்சு உன் மண்டையில என்னதான் யோசிச்சுட்டு இருக்க பிரின்சஸ், எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு, கேட்க மாட்டியான்னு கத்துவான். எல்லாருமே மிரண்டுவாங்க. என்ன பிரின்சஸையே அடிச்சிட்டான்ல. இகாரம் எப்பவுமே மறைஞ்சிருந்து பாத்துட்டு இருப்பான்ல, காண்டாயி கத்திக்கிட்டே வருவான், எவ்வளவு தைரியம் இருந்தா நீ பிரின்சஸ் மேல கைய வைப்பான்னு. அந்த டைம்ல இகாரம் மட்டுமா அப்படி ஒளிஞ்சிருந்தான், எங்கும் கூடவே இருந்து பாத்துட்டு இருப்பாரு. அவரு இகாரமா ஸ்டாப் பண்ணி எதுவும் சொல்லாத, அவன் பண்ணது கரெக்ட் தான் பாரு, அவனுக்கு என்ன கவலைன்னா வெடி மருந்து ஒண்ணு விளையாட்டு காரியம் இல்லையே, ஏதாச்சும் வெடிச்சு இவ உயிருக்கு ஆபத்தாயிருந்துச்சுன்னா என்ன ஆகுறது, அதனாலதான் கோவத்துல அடிச்சிருப்பான். அப்புறம் என்ன உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டே இருந்திருப்பா. அவளை நார்மலாக்குறதுக்காக பெல்லு அவளை முதுகுல தூக்கி வச்சுக்கிட்டு அப்படியே பறக்க வச்சு வித்த காமிச்சிட்டு இருப்பான். அவ பயப்படுவான்னு பார்த்தா இன்னும் ஹைட்டு இன்னும் ஹைட்டு இன்னும் ஹைட்டும்பா. இந்த மேட்டர் மட்டும் கிங்குக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீ பொழந்துவாரு, அதனால அவர்கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்கம்பா. ஏன்னா விவியை முதுகுல ஏத்தி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஃபிளை பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் போட்டிருக்காராமா. அவ உடனே தலையில தட்டி கொடுத்து ஒண்ணு கவலைப்படாதீங்க, நான் சொல்ல மாட்டேன், நீங்க வாழ்க்கை பூரா நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க, அதனால பண்ணுங்க பண்ணுங்கன்னு ஜாலியா ரைடு போவா. அப்ப விவிக்கு ஒரு டவுட் என்னன்னா பெல்லு டெய்லியுமே மிலிட்டரி ட்ரைனிங் எடுப்பான், அது ஏன் பண்றீங்க என்னன்னு கேப்பா. எல்லாமே இந்த கண்ட்ரியை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக தான், அதுக்கு நான் ஸ்ட்ராங்கா இருக்கணும் இல்லாமா, அப்படி யாரு கூட சண்டை போட போறீங்கன்னு கேப்பா. அதெல்லாம் தெரியல, ஆனா சண்டை போடுறது வேற ப்ரொடெக்ட் பண்றதுங்கிறது வேற, ரெண்டுமே வேற வேற பர்பஸ், அதை ஒண்ணு சேர்த்த கூடாதுன்னு சொல்லியிருப்பான். அதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு உன்னை நினைச்சு நான் ரொம்பவும் பெருமைப்படுறேன், நெஃபர்டரி ஃபேமிலிக்கும் உனக்கும் சேவை பண்ணதுல எனக்கு ரொம்பவும் சந்தோஷம் அப்படி இப்படின்னு சாக போற மாதிரியே டைலாக் அடிச்சிட்டு இருப்பான். எதுக்காக இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கான்னு பார்த்தா அந்த பாம்பை தூக்கிட்டு பறக்க ஆரம்பிச்சிருவான். அவ்வளவுதான், அதை பார்த்து எல்லாம் மிரண்டுருவாங்க. ஏன்னா கீழே விழுந்தா எல்லாம் காலி. பட் அவன் அப்படியே அந்த பாம்பை தூக்கிட்டு எவ்வளவு ஹைட் மேல பறக்க முடியுமோ பறந்து போயிட்டே இருப்பான். சோ சாக போறதுனால தான் கடைசியா விவி கூட எப்படி எல்லாம் இருந்தான்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்திருக்கான். விவி அப்படியே கதறுவா, ஏன்னா அவர் சாக போறாருன்னு இப்பதான் அவளுக்கே புரியுது. எள்ளு பாட்டுக்கு பறந்து மேல போய்கிட்டே இருப்பாரு. அப்ப அவர் ஆர்மியில சேர்ந்தப்ப சபதம் எடுத்தாரே, அதுதான் மைண்ட்ல ஓடும். பெல்லுங்கிற நானு அலபாஸ்டாவோட கார்டியனா ஒரு ஃபால்கனா ராயல் ஃபேமிலியோட எனிமீஸை டெஸ்ட்ராய் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாரு. அப்படியே அதை நினைச்சுக்கிட்டே வெறித்தனமா மேல போவாரு. மேகத்தெல்லாம் தாண்டி மேல போயாச்சு. இந்த டைம் சும்மா பட்டால்னு பயங்கரமா வெடிக்கும். எல்லாரும் ஒரு செகண்ட் அந்த பிளாஸ்ட பார்த்துட்டு அப்படியே ஸ்டன் ஆகி போய் நிப்பாங்க. ஏன்னா அவ்வளவு பயங்கரமான பிளாஸ்ட். இந்த பிளாஸ்ட் மட்டும் கீழே நடந்துருந்துச்சு 5 கிலோமீட்டருக்கு மேலேயே காலியா இருக்கும். அப்படி ஒரு பிளாஸ்ட் எல்லாம் ஸ்கைல பார்த்து ஷாக் ஆகிறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.